Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ஊரில் ஜமாபந்தி மனு இலவசமாக பட்டா வேணும் அப்படின்னாலோ, அல்லது பட்டாவில் இறந்தவர்களோட பெயரை நீக்கிறதோ, அதே மாதிரி புதியவர் உரிமையாளர்களோட பெயரை சேர்க்கிறதோ, உங்களுக்கு இலவச வீடு வேணும், வீடே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இலவச வீடு வேணும் அப்படின்னாலோ, ஸோ நீங்கள் இங்கே மனு கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நிலம், பட்டா, அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு ஏஜ் பென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், OAP பணம், பிறப்பு இறப்பு, இது மாதிரி சம்மந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்று அங்கே மனு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க உதவி செய்வாங்க. ஸோ அப்படியான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜமாபந்தி கூட்டம், அதாவது இந்த ஜமாபந்தி மனு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த வருஷம் வந்து, அதாவது 1434ஆம் ஆண்டு பசலை ஆண்டுக்கான இந்த வருட ஜமாபந்தி கூட்டம் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான மாவட்டத்தில் இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சில மாவட்டங்களில் இன்னுமே பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடந்துகிட்ருக்கு. இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இறந்து போன பட்டாதாரர்கள் விவரங்களை பதிவு செய்ய இயலாத நிலை உள்ளதால் இறந்து போன பட்டாதாரர்களின் வாரிசு சான்றுகள் சமர்ப்பித்து பௌத்தி மாற்றம் மூலம் பட்டா மாற்றம் செய்து கொள்ள வருகின்ற அப்படின்னு சொல்லி அந்த நாள் சொல்லியிருக்காங்க. அதாவது மே 22ஆம் தேதி வரைக்கும் இது நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இறந்து போன பட்டாதாரர்களோட விவரங்கள் நீங்கள் பதிவு செய்ய முடியல, அதாவது அவங்களோட பேர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை வந்து நீக்க முடியல அப்படின்னாலோ, புதிய உரிமையாளர் பெயரை நீங்கள் இணைக்கணும் அப்படின்னாலோ பட்டாவில், ஸோ இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் மனு கொடுத்தீங்க அப்படின்னா அதை அவங்க பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா வட்ட அலுவலகத்தில், அதாவது இந்த வட்டார அலுவலகத்தில் நேரடியாக மனு அளித்து தங்கள் நில உடைமை விவரங்களை வாரிசு அடிப்படையில் பௌத்தி மாற்றம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையான இன்ஃபர்மேஷனும் வந்து அதில் சொல்லியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 வருவாய் வட்டங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற மே 20ஆம் தேதி முதல் இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்குது. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜமாபந்தி காலை 10 மணி முதல் தொடங்குது அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து அங்கே வருவாய் தீர்வாய் அலுவலரால் வந்து நேரடியாக மனு பெற்று பரிசீலனை செய்து உடனடியாக வந்து இதுக்கு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில தாலுக்காவில் வந்து இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்குது. அதே மாதிரி சிவகாசியில் பார்த்திங்கன்னா 16, 17, 20, 21, 22ஆம் தேதி எல்லாமே நடக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் 20ஆம் தேதி, 23ஆம் தேதி, 27ஆம் தேதி ஆகிய 7 நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து ஸோ ஒரு 5 to 7 நாள் வந்து இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதில் பங்கேற்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் பொதுமக்களுக்கு உண்டான குறைகள் எல்லாமே தீர்த்து வைப்பாங்க. சிவகாசி, விருதுநகர் மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய தாலுக்கா ராஜபாளையம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, காரியப்பட்டி, வெப்பங்கோட்டை, திருச்சுழி, ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த மாதிரி பல்வேறு வட்டங்கள்லேயும் வந்து இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்குது. அதுக்கான டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே அந்த டேட்டுக்கு காலை 10 மணிக்கு போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நேரடியாக வந்து நீங்கள் மனு கொடுத்து அதுக்கு உடனடியாக வந்து தீர்வும் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 13ஆம் தேதியிலிருந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற மே 25ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இது எப்படி நம்ம வந்து செக் பண்ணுறது, நம்ம மாவட்டத்துக்கு இந்த ஜமாபந்தி கூட்டம் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த டேட்டில் நடக்குதுன்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட், நான் திருப்பூர் அப்படின்னா திருப்பூர்னு கொடுத்துக்கிறேன். திருப்பூர் வெப்சைட்டு திருப்பூர்னு கொடுத்தீங்க அப்படின்னாலே திருப்பூர் வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு tiruppur.nic.in அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துங்க. அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டத்தோட ஹோம் பேஜ் வந்துடும். இதில் சர்ச் பாக்ஸ்னு இருக்கும், ரைட்டில் சர்ச் ஐக்கான் கொடுத்து இங்கே ஜமாபந்தி JAMABA அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் jamabandi camp is scheduled to be held from 20/5/2025. அதை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இதில் ஒரு பிடிஎஃப் மாதிரி இருக்கும். இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜமாபந்தி கூட்டத்திற்கான எல்லா இன்ஃபர்மேஷனும், அதாவது செய்தி வெளியீடாக வந்து வெளியிட்டிருப்பாங்க. நீங்கள் இதன் மூலமாகவே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ திருப்பூர் மாவட்டத்தில் பாருங்கள். ஸோ தாராபுரமாக இருக்கட்டும், திருப்பூர் தெற்கு, அவினாசி, திருப்பூர் வடக்கு, ஊத்துக்குளி, பல்லடம், காங்கயம், மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை எல்லாமே எந்தெந்த டேட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் இதிலேயே வந்திருக்கும். திருப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற 20ஆம் தேதியிலேருந்து நடக்குது. ஸோ தாராபுரத்தில் 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அவினாசியில் 20ஆம் தேதியிலேருந்து 27, ஊத்துக்குளியில் பார்த்தீங்கன்னா 20, 22 வரைக்கும் நடக்குது. பல்லடமில் 20லேருந்து 27ஆம் தேதி வரைக்கும், காங்கயம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 27, அதே மாதிரி உடுமலைப்பேட்டையில் 20லேருந்து 28ஆம் தேதி வரைக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டாக ஒரு 7-8 நாள் வந்து அந்தந்த ஏரியாவில் நடக்கும். ஸோ நீங்களும் வந்து இதில் கலந்துக்கலாம். பொதுமக்களாகிய அனைவரும் இதில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இதில் இலவச வீடு வேணும் அப்படின்னாலோ, அல்லது ஸோ உங்களுக்கு பொதுமக்களாகிய உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ, பொது பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னாலோ அதிலே சார்ட் அவுட் பண்ணுவாங்க. அது போக மின் இணைப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இலவச பட்டா வேணும் அப்படின்னாலோ, அது போக பார்த்திங்கன்னா இறந்தவர்களோட பெயர்களை நீக்கம் பண்ணுறதோ, புதிய உரிமையாளர் பெயரை அதில் ஆட் பண்ணுறதோ, எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதில் நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா ஜமாபந்தியில் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க தீர்வு கண்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.